சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் சேதுவும் வந்து இந்த மாதிரி மெடிக்கல் கேம்ப்ல இருக்காங்க. மோகனா போன் பண்ணி, சேது இந்த மாதிரி உங்க அப்பாவை இங்க வண்டு கடிச்சிருச்சுப்பா, அந்த வண்டு கடிச்சா எல்லாரும் செத்துருவாங்களாம்ப்பா, எங்க கண்ணு முன்னாடியே நிறைய பேர் செத்து கிடக்காங்க சேது, நீ தயவு செஞ்சு டாக்டர் கூட்டிட்டு வரியா? அது மட்டும் இல்லாம இங்க தம்ம தாமரை, ஈஸ்வரி, சித்ரா, ஆஹ் சாவித்திரி எல்லாத்தையுமே வண்டு கடிச்சிருச்சுப்பா அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே மோகனா வந்து சேது கிட்ட சொல்லவும் சேது பதறி அடிச்சு, டாக்டர் இங்க வாங்க டாக்டர், எங்க அப்பாவை அங்க ஏதோ காட்டு வண்டு கடிச்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க டாக்டர், நீங்க தயவு செஞ்சு அவங்கள காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஆஹ் சேது ஓடியாறாரு. இதை கேட்டதுமே அப்பத்தா வந்து என்னையா சொல்ற சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹ் அப்பத்தா ஒண்ணும் இல்ல, எதுவும் ஆகாது அப்பாவுக்கு, வாங்க நம்ம சீக்கிரம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ், அப்பத்தா, அப்புறம் மலரு, சேது, டாக்டர்ஸ் எல்லாம் கிளம்பி வர்றாங்க. உள்ள வரும்போதே தீப்பந்தத்தோட ஆஹ் சேது வர்றாரு. உள்ள வந்துட்டு ராஜாங்கத்தை பாக்குறாரு. எல்லாம் ஒரு மாதிரி ஆஹ் மயக்க நிலையில இருக்காங்க. என்னப்பா ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சேது பதட்டமா கேக்குறாரு. பா என்னையும் இந்த வண்டு கடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் டாக்டர்லாம் வந்து எல்லாரையும் செக் பண்ணி பாக்குறாங்க. இந்த வண்டோட தீவிரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அங்க கிடக்குற அந்த வண்டையும் செக் பண்ணி பாக்குறாங்க. ஆமா, இது வந்து ஒரு கொடிய வண்டு, இதுக்கு மருந்து இருக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி புது விஷயத்துக்கெல்லாம் மருந்து வந்து அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேது வந்து, ஐயோ என்ன டாக்டர் சொல்றீங்க, என் அப்பாவை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பதறாரு. தமிழும் பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கிராமத்தால் சொல்றாங்க, அம்மா இந்த வண்டு கடிச்சா எங்க கிராமத்துல எல்லாரும் சீக்கிரம் செத்துருவாங்கம்மா, ஒரு வண்டு கடிச்சா உடனே சாக மாட்டாங்க, ரெண்டு மூணு நாள் ஆகும், ஆனா ரெண்டு மூணு வண்டு கடிச்சா உடனே செத்து போயிருவாங்க. இங்க பாத்தீங்கல்ல வெளியே எத்தனை பேர் செத்து கிடக்காங்கன்னு, சின்ன சின்ன பிள்ளைங்கல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் எங்க உயிரை பறி கொடுத்துட்டு தாமா நாங்க இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லவும், சரி இதுக்கு மாத்து மருந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த வண்டு ஒரு இடத்துல கூடு கட்டி வாழுது, அதுக்கு பக்கத்துல ஏதோ அடர்ந்த காட்டுக்குள்ளதான் அந்த ஆஹ் வண்டு கடிக்கான மாத்து மருந்து இருக்குன்னு எங்க ஐயா காலத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததா இல்லவே இல்லம்மா, யாருமே போயிட்டு திரும்பியே வர முடியாதுமா அப்படின்னு அவங்க சொல்ல சொல்றாங்க. உடனே சேது வந்து, இல்ல நான் போறேன், எங்க அப்பாவுக்காக நான் இந்த மருந்தை எடுத்துட்டு வந்து எங்க அப்பாவை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. உடனே தமிழ் வந்து நானும் உங்க கூட வர்றேன் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. டாக்டர் சொல்றாங்க, நான் இவங்களுக்கு இப்போதைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க சீக்கிரமா போய் மருந்து எடுத்துட்டு வந்துருங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரம் மருந்து எடுத்துட்டு வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் இவங்க உயிரை காப்பாத்த முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க.
உடனே சேது சொல்றாரு, நீ எதுக்கு என் கூட வார அப்படின்னு சேது கேக்குறாரு. உடனே டாக்டர்லாம் சொல்றாங்க, இல்ல தமிழ்ச்செல்வியும் கூட்டிட்டு போங்க, ஏன்னா அந்த பொண்ணு தான் அந்த மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த பொண்ணுக்கு தெரியும், எங்களால வர முடியாது, நாங்க இங்க இவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு உடனடியா கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காட்டுக்குள்ள போறாங்க. அந்த கிராமத்து ஆளு சொல்றாங்க, அந்த கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தான் வந்து ஐயோ என் பிள்ளைக்கும் என் பேரனுக்கும் இப்படியா வரணும், இப்பதான் ஏதோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைச்சோம், அதுக்குள்ள அடுத்த இடிய வந்து அந்த கடவுள் இறக்கிட்டாரே, ஐயா கருப்பு நீ தான் எங்க குடும்பத்தை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அப்பத்தான் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழும் சேதுவும் காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போகையில ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பயத்தோடயே போறாங்க. சேது சொல்றாரு, நீ வயித்துல புள்ளைய வச்சிருக்க, நீ வர்ற தினமும் எனக்கு சரியா படல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க நம்ம ரெண்டு பேருமே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் போறாங்க.